Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் மகிழ நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், சாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயம் நடத்தே ஆக வேண்டும் அப்படின்னு தேசிய ஜனநாயக கூட்டணி, மோடியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் வந்து ரொம்ப உறுதியாக வலியுறுத்தி இருக்கிறாரு. ஒரு பக்கம் பாஜக கூட்டணி இருக்க கட்சியை வலியுறுத்துறாங்க, இன்னொரு சிராக் பாஸ்வான், அப்புறம் லாலு பிரசாத் யாதவ், நிதிஷ்குமார்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை வலியுறுத்துறாங்க. Rahul Gandhi அவர்கள் இன்னும் ஒருபடி மேலே போய் பயங்கர ஸ்ட்ராங்காக அதுக்கான இதை சொல்லிட்டாரு. காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கையின் அடித்தளமே சாதிவாரி கணக்கெடுப்புலேருந்து தான் தொடங்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஒரு முக்கியமான மீட்டிங், அந்த ஒரு மீட்டிங் பார்த்தீங்கன்னா என்னென்னா சம்விதன் சம்மான் சம்மோல சம்மேளன் அப்படிங்கிற ஒரு மீட்டிங்கில் Rahul Gandhi அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அகிலேஷ் யாதவும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இன்னும் கொஞ்ச நாளில் பாஜக கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவங்களே சொல்லுவாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னும் சொல்லியிருக்கிறாரு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்த ஆண்டுக்குள்ளே நடத்தி ஆகணுன்ற கட்டாயத்தில் இவர்களை எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷருக்குள்ளே கொண்டு போகிறாங்க எதிர்கட்சியில் இருக்கவங்க, பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்களும் சேர்ந்து. இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி தோழர் பார்க்குறீங்க?
ஆ அந்த சம்விதன் சம்மான் சம்மேளன் அப்படின்னா, அ என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, அனைவருக்கும் சமமான ஒரு வாய்ப்பை வழங்கக்கூடிய அ அது தொடர்பான ஒரு மாநாடு. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அது நம்ம திராவிட மாடல்ல நம்ம தமிழ்நாட்டுல சொல்றோம்ல, அந்த மாதிரியான ஒரு சமூக நீதி மாநாடு அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம்
அதாவது தேர்தலை ஒட்டி ஒரு சமூக நீதி மாநாட்டை நடத்துறாங்க அவங்க.
ம் ம் ம்
அது வந்து இன்னைக்கு திட்டவட்டமா சில விஷயங்கள வந்து Rahul Gandhi பேசுறாரு. இது வந்து வெறும் அரசியலுக்காக நான் பேசல அப்படிங்கிறது அவரு அவர் சொல்லக்கூடிய சில விஷயங்கள்ல இருந்து தெரியுது.
ம் ம்
ஏன்னா நம்ம எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்துல இடஒதுக்கீடு எப்போது வந்தது? அதனுடைய விவாதங்கள் என்னென்ன?
ம்
நேரு அதை எப்படி நடைமுறைப்படுத்தினார்? காங்கிரஸ்க்குள் என்னென்ன கழகங்கள் அதற்கு எதிராக இருந்தன? அம்பேத்கர் எதை எதெல்லாம் சமாளிக்க வேண்டியது இருந்துச்சு? யார் யாருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியிருந்துச்சு? எந்த பதிலையும் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற அ சாதியவாதிகள் அல்லது பார்ப்பனர்கள் அல்லது மே மேற்தட்டில் மேற் மேற்அடுக்குல காந்திக்கு நே இவருக்கு காந்தி நேருக்கு நிகராக இருந்தவர்கள் வந்து அதை எப்படி வந்து உள்ள கொண்டு வராம, இப்ப நம்ம ஊர்ல திமுகல டி ஆர் பாலு போன்றவர்கள் ஒரு வலிமையான இடத்துல இருக்காங்கன்னு நம்ம சொல்றோம். சில விஷயங்களை அவள அவங்கள தாண்டி பண்ண முடியாது திமுகக்குள்ள.
ம்
சில மாற்றங்களை ஆராசாவே பல இடங்கள்ல என்ன சொல்றாருன்னா, டி ஆர் பாலு இவங்கெல்லாம் இப்போ பொதுச் செயலாளர் இருக்கிற இவங்களெல்லாம் தாண்டி சில விஷயங்களை நகர்த்தவே முடியாது அப்படிங்கிறதான் கொள்கை ரீதியா இவங்க வைக்கிற நடைமுறையில இருக்கிற பிரச்சனை. கொள்கைகளை நகர்த்த முடியாம நடைமுறையில இருக்கிற பிரச்சனை. அப்படி காங்கிரஸ் கட்சியில அன்றைக்கு வந்து நிறைய பேர் இருந்தாங்க.
ம்
காங்கிரஸ் கட்சி அப்போது முழுமையா சு சுதந்திரத்துக்காகத்தான் நின்னாங்களே தவிர, இங்க இருக்கிற சமத்துவத்துக்காக நிக்கல.
ம்.
அப்படிங்கும்போது நேரு ஒரு நெருக்கடியில தான் அந்த இடஒதுக்கீடு என்பதையே வச்சாரு. ஆனால் அதிலிருந்து மாறி இன்றைக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர் வழியில வந்த அவர் அவர் குடும்பத்திலிருந்து வந்த Rahul Gandhi ஒட்டுமொத்தமும் மாத்தணும், இது இப்போ பொருளாதார கொள்கையை மாற்றணும்ன்றாரு.
ம்.
இப்போ வந்து சமத்துவ கொள்கை, சாதி சாதி வாரியான வாரியான இடஒதுக்கீடு எடுத்து எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்றதன் மூலமா இது நாள் வரைக்கும் நடைமுறைப்படுத்துகின்ற இந்த இடஒதுக்கீட்டுல சில சில மாற்றங்களை கொண்டு வருவதற்கு, உண்மையான மாற்றங்களை கொண்டு வருவதற்கு, உண்மையிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இதை அமல்படுத்துவதன் மூலமாக இடஒதுக்கீடு என்கிற முறைக்கான உண்மையான பொருள் அப்போதுதான் செயல்படுத்தப்படும்.
ம். ம்.
இதுவரைக்கும் சும்மா ஏதோ பேருக்கு ஒப்புக்கு தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். அதுல எவ்வளவு வந்து நாம வந்து பெற்றிருக்கோம், எவ்வளவு பெனிஃபிஷரி அடைஞ்சிருக்காங்க மக்கள், எந்த அளவுக்கு அது போய் சேர்ந்திருக்கு, பலன் கொடுத்திருக்கு அப்படின்னு நம்ம ஒரு டேட்டா எடுத்தோம்னா பெரிய அளவுல இத போய் சேரல, ரெண்டாவது பலன் கொடுக்கல. அதற்கு மாற்றாதான் இதை வந்து வைக்கிறாரு அவரு. அது சொல்றதுல முக்கியமான விஷயம் என்ன சொல்றாருன்னா, ஐம்பது சதவீத அந்த சீலை வந்து நாங்க நீக்குவோம், உச்சநீதிமன்றம் கொடுத்த உச்சவரம்பை நீக்குவோம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இதை வந்து பிஜேபியாலே மறுக்க முடியாது. அதான் நம்ம வந்து திரும்ப திரும்ப என்ன சொல்றோம்னா, ராகுல் இப்போது எடுத்திருக்கிற எல்லா ஆயுதங்களும் வந்து அது வந்து ஒரு பிரம்மாஸ்திரமா இருக்கு. ஒவ்வொரு ஆயுதமும் பிரம்மாஸ்திரமா இருக்கு.
<laughs>
அதுக்கு எதிராக பிஜேபியால எந்த நகர்வையும் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. ஏன்னா ஐம்பது சதவீதத்துக்கு மேல இந்த இவங்க கொண்டு வந்திருக்கிற இடபிள்யூஎஸ் போயிடுது. ஏற்கனவே இருக்கிற ஐம்பது சதவீதத்தை தாண்டி தான் வந்து இடபிள்யூஎஸ் இவங்க அமல்படுத்திருக்காங்க.
ஆமா.
அதை அமல்படுத்தினா அறுபது சதவீதம் ஆயிடுச்சு. இப்போ அப்ப நடைமுறையில இந்தியாவில இப்ப அறுபது சதவீதமா இருக்கு. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை ஆல்ரெடி மீறி மீறியாச்சு நம்ம.
ம். ம்.
அப்ப நீங்க இதுக்கு எதிராக என்ன பேச போறீங்க? நீங்க பேசுறதா இருந்தா அப்ப இடபிள்யூஎஸ் நீக்குவீங்களான்னு கேட்க வேண்டியிருக்கும் நம்ம. அப்போ இதுக்கு பதில் சொல்ல முடியாது. அப்படி ஒவ்வொரு கட்டமா அவருடைய அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து இவர்களுக்கு பெரிய சவாலா இருக்கு. தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து இந்த அரசுல பங்கேற்கலன்னு சொல்றாரு. இந்த அரசு இந்த அரசுக்கு வெளியில இருக்கிறாங்க. ஆஹ் பத்து சதவீத மக்கள் தான் பங்கேற்புல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
இப்ப சாதிவாரி கண கணக்கெடுப்பு எடுப்பதன் மூலமாக யாராருக்கு இங்க என்னென்ன பிரதிநிதித்துவம் இருக்கு, பொருளாதார ரீதியா என்ன பிரதிநிதித்துவம் இருக்கு, அரசு அலுவலர்களா, நீதிபதிகளா, இப்படி ஒவ்வொரு துறை வாரியா துறை வாரியா மக்கள் என்ன பங்கேற்புல இருக்கிறாங்க, எந்த பிரிவு மக்கள் வந்து இதுல பங்கேற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற டேட்டாவை கண்டிப்பா எடுத்தாகணும். அப்படி இல்லைன்னா அடுத்த பிரதமர் எடுப்பார் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பிரதமர் யாருன்னா நான் தான், Rahul Gandhi தான் வருவேன், நான் வந்தா கண்டிப்பா எடுப்பேன்னு சொல்றாரு.
<laughs>
அப்போ ஒண்ணு நீ எடுக்கிறியா, இல்ல சீட்டை காலி பண்ணிட்டு போறியா, இதுதான் கேள்வி இன்னைக்கு.
ம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறியா, இல்ல இந்திய பிரதமர் பதவியிலிருந்து பிஜேபி பிஜேபியும் பிஜேபி கும்பலும் வெளியேற போகுதா அப்படிங்கிறதா கேள்வி.
ம்.
இந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்காங்க. அது ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து ஏற்கனவே நம்ம அகிலேஷ் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வைத்துதான் கணிசமான தொகுதிகளை இப்போ வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்ப வாக்கு சதவீதத்துல அதிகமான வாக்கு சதவீதத்துக்கு முன்னேறி வந்திருக்காருன்னு பாக்குறோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்திலையும் எதிர்க்கட்சியாக இருக்கிறவங்க இந்த சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத முக்கியமா அந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக இதை வந்து முன்னிறுத்துறாங்க.
ம்.
அப்படிதான் இன்னைக்கு வந்து சிராக் பஸ்வானும் வந்து சிராக் பஸ்வானுக்கு வந்து இது உயிர் நாடியான பிரச்சனையும் வேற.
ம். ஆமா.
ஆஹ் நீங்க அவங்க சொல்ற மாதிரி நீங்க இதை வந்து அவங்க ஓவரால் இந்திய தலித்துகள், இந்திய இந்திய அளவுல இருக்கிற தலித் கட்சிகள் வந்து இதை ஒரு முக்கிய பிரச்சனையாக பார்ப்பாங்க. ஏன்னா ஓபிசிக்கு இடஒதுக்கீட்டு இதோ இடஒதுக்கீடு வேணுங்கிற ஒரு கோரிக்கையை இந்திய அளவுல பிரபலப்படுத்தினது, மிகப்பெரிய அளவுல மாநாடு நடத்துனதே நம்ம திருவா திருமாவளவன் தான் அதை அதை பத்தி பேசினார். முத முதல்ல தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை மாநாட்டை நடத்தினாருன்னு சொல்லலாம். அப்படி இவர்களுக்கு வந்து இது உயிர் நாடியான கொள்கை. இடஒதுக்கீடு எஸ்சி எஸ்டி மக்களுடைய இடஒதுக்கீடு பறிபோ பறிபோவதற்கு மாற்றாக எல்லோருக்கும் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு பேசு பொருளாக இன்றைக்கு மாற்றியிருக்கிறாங்க. அதை சரியா வந்து Rahul Gandhi இன்னைக்கு கையில் எடுத்திருக்காரு. அது ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து பரவுது. அப்போ ஒண்ணு நீங்க சாதி, அது இவங்க சோனியா காந்தி ரொம்ப வெளிப்படையா நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான ஐடியா இருக்கிற மாதிரியே தெரியலன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து இது வந்து நாங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறோம், அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அறிவிப்புகளை வந்திருக்கு.
<laughs>
ஒவ்வொரு கட்டமா இவங்க ஒரு பக்கம் பின்வாங்குறாங்க.
ம்.
இப்போ வக்ஃபு விஷயத்துல பயங்கரமான மோதல் நடந்திருக்கு. ஆறு மணி நேரம் அந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. அவங்க வெளியில வந்து சுமூகமா நடந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த எந்த சரத்துக்களுக்கும் இவங்க ஒப்புதல் கொடுக்கல. அவங்க ஒப்புதல் கொடுக்காம இது சட்டமாக போறதில்லை.
ம்.
இதை வைத்து அரசியல் செய்ய முடியுமே தவிர இந்த ஐந்து ஆண்டுகள்ல இது சட்டமாக போ சட்டமாக போறதில்லை.
ம்.
அதுல அதுல வந்து உறுதியா நம்ம வந்து நம்பலாம். அப்படி முன்னாடி கொண்டு வந்த மாதிரி அவசர அவசர சட்டமாகவோ அல்லது இவங்களுக்கு இவங்களெல்லாம் வெளியில அனுப்பிச்சுட்டு அவங்க சட்டம் இயற்றுகிற நிலைமையில அவங்க இல்லை. இவங்க தீவிரமான எதிர்ப்பை வந்து காட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சி சார்பாகவும் காட்டியிருக்கிறாங்க. நம்ம நம்ம நாட்டுல திமுக தரப்புல இருந்து காட்டியிருக்கிறாங்க.
ம்.
கடுமையான வாதங்களை வச்சுதான் சொல்றாங்க. அதாவது கூட்டத்தையே நடத்த விடல, முழுக்க எதிர்கட்சிகள் தான் பேசிட்டு இருந்தாங்க. தொடக்கத்துல காலை காலை கூட்டம் தொடங்கும் போது இந்த மசோதாவுக்கு ஆதரவா பிஜேபி தரப்புல இருந்து பிஜேபி ஆதரவாளர்கள் தான் மெஜாரிட்டியா இருப்பாங்க. முப்பத்தோரு பேர்ல அவங்க தான் அதிகமா இருப்பாங்க. அவங்க எல்லாம் பேசியிருக்கிறாங்க.
ம்.
இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையில முழுக்க வந்து எதிர்ப்பு தான் வந்திருக்கு. அது மாதிரி கடுமையா எதிர்ப்பு வந்திருக்கு. இப்ப அதை பின்வாங்க போறாங்க. கண்டிப்பா இந்த ஐந்து ஆண்டுகள்ல அதை கொண்டு வர போறது இல்லை. ஏன்னா நீங்க நீ எப்படி வந்து சுதந்திர தின விழா பேச்சுல இதை பேசுவ அப்படின்னு சொல்லி அவங்க கூட்டணி கட்சியில இருந்தே குரல் வந்திருக்கு.
ம். <laughs>
நீ யாரை கேட்டு இதை பேசுன, எங்கள்கிட்ட கலந்துக்காம ஏன் பேசுனேன்னு நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் வந்து அதிருப்தி தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்ப அது வந்து பின்வாக்கப்படுது. அப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு சரி நாங்க எடுத்துதான் ஆகணும், அல்லது மக்கள் தொகை கணக்கெடுப்பாவது எடுத்துதான் ஆகணுங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. இப்போதான் இது இதுலதான் வந்து இப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் சிராஜ் சிராஜ் வந்து சிராக் பாஸ்வான் வந்து வெளிப்படையா அறிவிச்சிருக்கிறாரு.
ம்.
அவங்க மத்திய ம-, மத்திய மந்திரியாக இடம் பிடிச்சிருக்கிறவர் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த கருத்துக்களாக பார்க்கப்படும். நம்ம, நம்ம திமுகல இருந்து சொல்றதெல்லாம் பெருசா அவங்க எடுத்துக்க, எடுத்துக்க முடியாதுன்னா கூட அவங்க கூட்டணி கட்சிகள்ல தாஜா பண்ணி தான் இந்த ஆட்சியை நடத்த முடியுங்கிற பட்சத்துல இது வந்து மிக முக்கியமான கருத்தாக பார்க்கப்படும். மிகப்பெரிய பின்னடைவு பிஜேபிக்கு தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கு. இதை வந்து ராகுல் வந்து மிகச்சிறப்பா கையாளுறாரு. இந்த சாதிவாரி கணக்கெடுப்புங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இந்த ஒட்டுமொத்த தேர்தலையும் சந்திக்கிறாங்க. அடுத்து நான்கு மாநில தேர்தலை வந்து சந்திக்க திட்டமிடுறாங்க.
ம்.
ரெண்டாவது தேர்தல் யுக்தி, தேர்தல் யுக்திகள்ல பல மாற்றங்கள் கொண்டு வர்றதா இன்றைக்கு, இன்றைக்கு ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல வந்து பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அஹ் குறிப்பா மக்களவையில வெற்றி பெற்ற, அஹ், அந்த தொகுதியில யாரு வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்களோ அந்த கட்சிக்கு மூன்று, அஹ், இந்த சட்டமன்ற தொகுதிகள் கொடுப்பது. மற்றவர்கள் மற்ற கூட்டணியில இருக்கிற மற்றவர்கள், இப்ப மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரத்துல ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அதுல எடுக்கப்பட்ட முடிவு என்னன்னா, அந்த தொகுதியில யாரு மக்களவையில ஜெ-, ஜெயிச்சாங்களோ, இந்த மா-, இப்போ பொது தேர்தல் நடந்துச்சு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல், அதுல எந்த யார் எம்பியா இருக்காங்களோ அந்த தொகுதியில இப்போ ஒரு மக்களவையில ஆறு தொகுதி இருக்குன்னா ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கும் இல்லையா, அதுல வந்து மூணு வந்து வெற்றி பெற்றவர்களுக்கு, மற்ற மூன்று இதர கூட்டணியில இருக்கிற இதர கட்சிகளுக்கு, இந்த மாதிரியான ஒரு வெற்றி வாய்ப்பை நோக்கி எந்த கட்சிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில எல்லோருக்கும் சமமா பிரிச்சு கொடுக்கணுங்கிற அடிப்படையிலையும் இந்த ஒரு யுக்தியை கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
ஆனா இன்னொரு பக்கம் ஹரியானா தேர்தல், அதுவும் இந்த அந்த கூட்டம் இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. பிஜேபியினுடைய டெல்லியில, டெல்லியில கூட்டம் நடந்திருக்கு, பிஜேபியினுடைய கூட்டம்.
ம்.
அதுல என்னன்னா ஹரியானாவில பயங்கர கூச்சல் குழப்பம். ஏற்கனவே நம்ம வீடியோல பல முறை பார்த்திருக்கிறோம். அது அதோட பிரதிபலனா என்ன இருக்குதுன்னா, இப்போ வந்து தேர்தல் தேதியை தள்ளி வைக்க முடியுமா? பல பேர் வந்து தேர்தல் தேதியை தள்ளி வைங்க, இப்ப நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, அதனால தயவுசெய்து தேர்தல் தேதியை தள்ளி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு குரல்கள் வந்திருக்கு.
<laughs>
அ-, அது அப்-, இது வந்து மிகப்பெரிய அடி. எப்பவுமே வந்து பிஜேபி நம்ம தொடர்ந்து சொல்றோம்ல, அவங்கதான் தேர்தல் தேதி அறிவிப்பாங்க, பின்னாடி உடனே லிஸ்ட் அறிவிப்பாங்க.
ம்.
இப்ப இன்றைக்கு லிஸ்ட் காலையில ஒரு லிஸ்ட் வந்தது, கொஞ்ச நேரத்துல லிஸ்ட்ல மாற்றங்கள் இருக்கு, திருத்தம் பண்றோம் அப்படின்னு அதை வந்து பின்வாங்கிட்டாங்க. அஹ் இப்ப அதுல குழப்பம் வருது. ஆர்எஸ்எஸ், ஆர்எஸ் முக்கியமா இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இந்த ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான குரல், ஆர்எஸ்எஸ்க்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்ல, எல்லா கட்சிகளும் ஆர்எஸ்எஸ், ஆர்எஸ்எஸ் வைத்துக் கொண்டு நாங்க செய்ய வேண்டியதில்லை, எங்க கட்சிக்குன்னு பலம் இருக்குன்னு நட்டா ஒரு முறை சொன்னார் இல்லையா, அதை வந்து இப்ப நிரூபிச்சிருக்கிறாங்க.
ம். ஆமா.
மோடி தலைமையில இருக்கிற இந்த குழு தான் வந்து பிஜேபியை வந்து கட்டுப்படுத்துது அப்படிங்கிறத இந்த டெல்லியில நடந்திருக்கிற இந்த கூட்டம் வந்து உறுதிப்படுத்திருக்குது.
ம்.
இது ஆர்எஸ்எஸ்க்குள்ள பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும், பெரிய, பெரிய கோபத்தை ஏற்படுத்தும். இப்ப ஆர்எஸ்எஸ் அங்க ஹரியானால ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க, யார் யாரை வந்து தேர்ந்தெடுப்பது, இந்த வேட்பாளர்களை அறிவிப்பதுன்னு ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க.
ம்.
மோடி கும்பல் வந்து அதை மதிக்க போறதில்லை. அப்படிங்கும்போது இதுல ஒரு பெரிய பிரச்சனை வரும். அதே போல அங்க ஊபிலையும் இந்த பிரச்சனை இருக்கு.
ம்.
ஊபில இவருடைய நமது யோகி ஆதித்யநாத்துக்கு எதிரா இவர் மௌரியா வந்து மிகப்பெரிய கேம்பெயினை பண்ணிட்டு இருக்காரு. உள்ளுக்குள்ள கட்சிக்குள்ள வந்து மிகப்பெரிய அளவுல நெருக்கடி கொடுக்குறாரு. இந்த ஊப்பியை யார் தக்க வைத்துக் கொள்வது அப்படிங்கிறதுல ரெண்டு பேருக்கும் போட்டி இருக்கு. அப்படியே நீங்க யோகி ஆதித்யநாத்துக்கு இதை கொடுத்தீங்கன்னா என்னை வந்து பிஜேபியினுடைய தலைவராக்குங்க அப்படின்னு அவர் டிமாண்ட் வைக்கிறார். இது இது வந்து அவர் வந்து ஆர் எஸ் எஸ் வளர்ப்பு.
<laughs>
மௌரியா வந்து ஆர் எஸ் எஸ் வளர்ப்பு. ஆர் எஸ் எஸ் ஒருத்தரை வந்து பிஜேபியினுடைய தலைவராக கொண்டு வந்தா மோடிக்கு வந்து அது சுமூகமான பிரச்சனையா இருக்காது, அது வந்து ஆபத்தா இருக்கும் அப்படிங்கிறத மோடி கும்பல் நினைக்குது.
ம்.
மோடி வந்து இப்போ மோடி மோடியை வந்து பதவியிலிருந்து இறக்கணும்னு நினைச்சா கூட அவர் வந்து அவருக்கு பதிலாக அமித்ஷா வச்சுக்கலாம் அப்படிங்கிற கடைசி கட்டமா அந்த மாற்றா அமித்ஷா வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு.
ம்.
அது போல அவருக்கு ஜால்ரா தட்டுற ஒருத்தர் தான் வந்து பிஜேபியினுடைய தலைவராகவும் அவர் கொண்டு வர விரும்புவார். இதுல பெரிய பிளவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இவரு இவரு ஒரு மௌரியா ஒரு பக்கம், ஒண்ணு ஊப்பியா அல்லது கட்சியினுடைய தலைமை பொறுப்பா அப்படின்னு ஒரு டிமாண்ட் வச்சிருக்காரு.
தலைவர்,
இன்னொரு பக்கம் ஆமா தேசிய தலைவர் அப்படிங்கிறது.
தேசிய தலைவர்.
இன்னொரு பக்கம் அவரு யோகியும் யோகி ஏற்கனவே பிரதமருக்கு பிரதமருக்கு ஆசைப்பட்டவர். அதற்காக பல கேம்பெயினா இந்தியா முழுக்க நான் அடுத்த தலைவர் நான் தான் அப்படிங்கிற மாதிரியான சில கேம்பெயினை வந்து ஆர் எஸ் எஸ் அவங்களையும் கையில வச்சுக்கிட்டு அவர் பண்ணாரு. இப்ப அவருடைய ச இது வந்து வெகுவாக ஊப்பிலையும் சரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இந்திய அளவுலையும் அவரோட செல்வாக்கு குறைஞ்சிட்டு இருக்கு. அவர் இப்போ க கடைசியா எடுத்த கருத்து கணிப்புல யார் அடுத்த பிரதமரா வர்றதுக்கான அந்த பிஜேபிக்குள் அடுத்தது யாரு பிரதமரா வருவாங்க அப்படிங்கிற கருத்து கணிப்புல அவர் இப்ப மூன்றாவது இடத்துக்கு போயிட்டார், பின்னடைவுல தான் இருக்கிறார்.
ஆமா. ம்.
அப்படிங்கும்போது அவருக்கு வந்து சரி ஒருவேளை பிரதமர் பதவி நமக்கு தராம போயிட்டா, மோடி இந்த இடத்துல இருந்து இறங்காம போயிட்டா நாம ஊபியாவது காப்பாத்திடணும், அதனால ஊபியினுடைய அந்த இந்த தேர்தலுக்கான அந்த நடத்துகிற உரிமை முழு பொறுப்பையும் வந்து என் கையில தான் இருக்கணும். சும்மா நீங்க பாட்டுக்கு மத்தியில இருந்து ஒரு குழு போடுறது இல்ல இங்க இருக்கிற மௌரியாவெல்லாம் நான் அனுசரிச்சு அவங்ககிட்ட எல்லாம் கேட்டுட்டு நான் வந்து நடத்துற மாதிரி இருக்கக்கூடாது, முழு அதிகாரம் என் என்னோட தான் இருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு டிமாண்ட் வச்சிருக்காரு.
ம். <laughs>
இப்படி அவங்க வந்து தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் சந்திக்கிற இடத்துல அவங்க அவங்க மிகப்பெரிய பின்னடைவுல, கூச்சல் குழப்பத்துல தேர்தலை சந்திப்பதா வேண்டாமா, இன்னும் அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, நம்ம ஏற்கனவே பேசுனதுதான், அடுத்து தீபாவளி வருது, விநாயகர் சதுர்த்தி வருது, இந்த மாதிரி பண்டிகை காலங்கள் வருது, அதனால தேதியை தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி காஷ்மீர்ல எடுத்துக்குவோம். காஷ்மீர்ல பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஏற்கனவே இவங்களோட கூட்டணி உறுதியாயிடுச்சு காங்கிரஸ்க்கு. மெஹ்பூபா முப்தியோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்ததுன்னு நம்ம சொன்னோம். நான் அவங்க வந்து இன்றைக்கு வெளிப்படையா என்ன சொல்லி காங்கிரஸோட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் பிஜேபியோடு கூட்டணி வை வைப்பதற்கான, அதாவது அவங்கதான் எங்களை வந்து ஏமாற்றி நாங்கள் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு, நாடு இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கே அவங்கதான் காரணம், எங்களோடு கூட்டணியில் இருந்தவர்கள் எங்களுக்கு துரோகம் செய்து நாட்டை இப்படி துண்டாடிட்டாங்க, அதனால ஒரு நாளும் நம்ம இங்க சொல்லுவோம்ல, தமிழ்நாட்டுல சொல்லுவாங்கல்ல, ஒருபோதும் இவரு அன்புமணி எல்லாம் சொல்லுவார்ல, திராவிட கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை அப்படின்லாம் முழக்கம் முழக்கம் போடுவாங்கல்ல,
ம். ம். ம்.
ஆமாம்.
நான் இவர் சீமான் சொல்ற மாதிரி அவங்க இப்ப சொல்லியிருக்காங்க, பிஜேபியோடு ஒரு நாளும் கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதுவும் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவு. நான் அவங்க தனிப்பெரும்பான்மையா பிஜேபி அங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அப்ப அங்க முக்கியமா இருக்கிற இரண்டு கட்சிகள் இன்றைக்கு அவங்களோட கூட்டணியில இல்லை. இவங்க இவங்க ஆல்ரெடி காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்துட்டாங்க, தேசிய மாநாட்டு கட்சி.
ம்.
அதே போல மெஹபூபா முப்தி காங்க இவங்களோட பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. தனித்து நின்னாலும் நாளைக்கு ஒருவேளை ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவங்க காங்கிரஸோடு ஜெயிச்சதுக்கு பிறகு கூட காங்கிரஸோடு வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கும்போது காங்கிரஸ் கட்சி ஒரு பக்கம் அடுத்தடுத்த மாநிலங்கள்ல, இந்த குறிப்பா இந்த தேர்தல் நடைபெறுகிற மாநிலங்கள்ல இந்த சாதிவாரி கணக்கெடுப்புங்கிற ஒரு யுக்தியை பயன்படுத்தி முன்னேறி போகுது. காஷ்மீர்ல வேற நிலவரம், மற்ற மூன்று மாநிலங்கள்ல இந்த ஒன்று வந்து மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. அந்த மாநாட்டில் அவர் பேசியிருக்கிற பேச்சு நாடு முழுவதும் தீ பரவுவது போல பரவிக்கிட்டு இருக்குன்னு பார்க்கிறோம்.
கண்டிப்பாக தோழர், தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி நன்றி.